வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ காணோம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு பொறுத்த ஒரு பெரிய வீடியோவே எடுத்து இந்த மாட்டை போடலாம் அப்படின்ட்டு. மற்ற மாடுகள்லாம் எல்லாம் அட்வான்ஸ் ஆகி நிற்கிதுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. வேணுங்கிற தொடர்பு. இது 6 மாதம் செனை. இது நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்தது. இதில் எப்படின்னா ஒருத்தருமே அதை கேட்கல, அதனால் அனுசரித்து தர்றேன். 27,000 ரூபா விலை. மாடு ரெண்டாம் நீத்து கெடேறிங்க. ஒரு ஏழை கண்ணு போட்டுச்சுங்கன்னா ஒரு 5-6 பால் வரும். எப்படியா இருந்தாலும் ஒரு 40,000 ரூபாய்க்கு மோசம் இல்லை. எப்போ மடி வச்சு போடையில். இப்போ 27 ரூபா விலை சொல்லிக்கிறேன், கொஞ்சம் நஞ்சம் அனுசரிச்சுன்னு தர்றேன். மடியெல்லாம் நல்லா வைக்குமுங்க. ரெண்டாம் நீத்து கெடேரி. இங்கிட்டு மூஞ்சி கட்டு. பெரும்பல்லுலேயே வந்து சைடில் சிறும்பல் இருக்குதுங்க, சேர்ந்தும் சேராமல். கொஞ்சம் மாடு அளவு மாடுனா ரொம்ப பொடி வெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. நல்ல காடு கரலெல்லாம் மேய்ச்சலுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் அதை சொல்லியாச்சு, திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காளப்பட்டி புதூர்னு. நிறைய மாடு நேரத்தில் போட்டிருந்து எல்லாம் கேட்டிருந்தீங்க, எல்லாம் அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் நடப்பில் எப்படின்னு பார்த்துட்டு அது சொல்கிறேன். ஒவ்வொரு மாடு பார்த்தீங்கன்னா இப்படித்தான் டக்குன்னு நின்றுக்கு. இந்த வாட்டி ஒரு 2-3 மாடுக்கு அப்படித்தான் கொஞ்சம் லேட்டாகி தான் போச்சு. அப்படித்தான் இந்த சென மாடுமே உங்களுக்கு வெயில் வேணாலும் எல்லாத்துக்கும் எந்த தப்பும் கிடையாத மாடுங்க. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். 27,000 போட்டிருந்தது, இது 29 போட்டிருந்தா அப்படி அப்படியே படிப்படி அப்புறம் கை காசு போனாலுமே விலையை குறைச்சி விற்றாகணும் அப்படின்ட்டு இப்போ நம்ம போடுற. இதுக்கு மேற்கொண்டு விற்கலினாலும் நம்ம கடித்தாரில் வச்சு நம்ம அடி வச்சிருப்பாடு கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கறந்து காட்டியே கொடுக்கலாம். எப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போடலாம், இதையும் மட்டும் தனியாக அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த மாடுகள் ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச அளவு கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நன்றி, வணக்கம்.